தற்போது கிடைத்த அண்மை செய்தி, சமூக ஆர்வலர் ஜெகபர் அலி கொலை செய்யப்பட்ட வழக்கில் கைதான ஐந்து பேருக்கு மூன்று நாட்கள் காவல் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. ஐந்து பேரையும் மூன்று நாட்கள் சிபிசிஐடி போலீசார் விசாரிக்க நீதிமன்றம் அனுமதி வழங்கியிருக்கிறது. சிபிசிஐடி போலீசார் ஏழு நாட்கள் காவல் கோரிய நிலையில் மூன்று நாட்களுக்கு அனுமதி அளித்து நீதிமன்றம் ஆணையிட்டிருக்கிறது. ஜெகபர் அலி கொலை வழக்கில் ஐந்து பேரையும் மூன்று நாட்கள் காவலில் எடுத்து விசாரிக்க நீதிமன்றம் உத்தரவளித்திருக்கிறது. இது குறித்த விவரங்களுடன் இணைகிறார் நமது செய்தியாளர் ராஜ்குமார். ராஜ்குமார், ஜெகபர் அலி கொலை வழக்கில் மூன்று நாட்கள் காவலில் எடுத்து விசாரிக்க கைதான ஐந்து பேருக்கும் அனுமதியானது வழங்கப்பட்டிருக்கிறது. இது குறித்த விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
கனகதாரா, புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே சமூக ஆர்வலர் ஜெகபர் அலி படுகொலை செய்யப்பட்ட வழக்கில் சட்டவிரோத கனிம கொலை கொள்ளை மற்றும் கல்குவாரிகளுக்கு எதிராக புகார் கொடுத்து வந்த ஜெகபர் அலி அவர்கள் குவாரி உரிமையாளர்களால் சதி திட்டம் திட்டப்பட்டு லாரி ஏற்றி கொலை செய்யப்பட்ட வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள குவாரி உரிமையாளர்கள் ராசு, ராமையா, ராசுவின் மகன் தினேஷ்குமார், லாரி உரிமையாளர் முருகானந்தம், லாரி ஓட்டுநர் காசிநாதன் ஆகிய ஐந்து பேர் போலீசார் கைது செய்து நீதிமன்ற காவலில் வைத்திருந்தனர். இந்த நிலையில் இந்த வழக்கானது சிபிசிஐடி போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் சிபிசிஐடி போலீசார் புதுக்கோட்டை மாவட்ட சிறையில் இருந்த ஐந்து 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 பேரையும் இன்று காலை நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்தில் சிபிசிஐடி போலீசார் ஆஜர்படுத்தியிருந்தனர். இந்த நிலையில் சிபிசிஐடி போலீசார் இவர்கள் ஐந்து பேரையும் ஏழு நாட்கள் போலீஸ் காவலில் எடுத்து விசாரிக்க அனுமதி கேட்டிருந்தனர். இந்த நிலையில் குற்றம் சாட்டப்பட்டிருந்த ஐந்து நபர்களின் வழக்கறிஞர்கள் சிபிசிஐடி போலீசார் காவல் விசாரணைக்கு அனுமதிக்க கூடாது என வாதம் செய்தனர். இந்த நிலையில் இந்த குற்றம் சாட்டப்பட்ட ஐந்து நபர்களையும் சிபிசிஐடி போலீசாருக்கு மூன்று நாட்கள் போலீஸ் காவலில் வைத்து விசாரிக்க நீதித்துறை நீதிமன்றம் இரண்டு இன்று உத்தரவு பிறப்பித்துள்ளது. கனகதாரா.
தகவல்களுக்கு நன்றி ராஜ்குமார்.